வாஸ்து சாஸ்திரங்களின்படி புதிதாக வீடு கட்டி குடிபோகும் போது பலவித பக்திகரமான பூஜைகளை செய்து வழிபடுவது வழக்கம். ஏனெனில் புது வீடு கட்டுவதற்கு முன்பு அந்த இடத்தில் அல்லது அந்த இடத்தின் மண்ணிற்கு அடியில் என்ன இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அதனால் அந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதேனும் இருந்தாலோ அல்லது இனிமேல் அந்த இடத்தில் தீய சக்திகள் எதுவும் அண்டக்கூடாது என்பதற்காக பல சிறப்பு பூஜைகள் செய்து வருவது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அப்படி இருக்கும்போது வீட்டினுள் பறவைகள் கூடு கட்டுவது நல்லதா என்றால் நிச்சயம் நல்லது. அறிவியல் ரீதியாக சில பறவைகளுக்கு தீய சக்திகளை அறிந்து கொள்ளும் ஞானம் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதிலும் சிட்டுக்குருவி, புறா, அணில் இது போன்ற உயிரினங்களுக்கு தீய சக்திகளை உணரக்கூடிய ஆற்றல் அதிகமாக உண்டு என்று கூறுகின்றனர். ஏனெனில் மனிதர்களுக்கு இல்லாத ஜீவாதார சக்திகள் சிட்டுக்குருவி போன்ற பறவைகளுக்கு அதிகமாக இருக்கிறது. எனவே இது போன்ற நல்ல சக்தியை கொண்ட உயிரினங்கள் நமது வீட்டிற்குள் வந்து கூடு கட்டுவதை தடுக்கக்கூடாது. ஏனெனில் அது நமது வீட்டில் உள்ள தெய்வ சக்தி ஆகும். மேலும் இது போன்ற சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.